அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருக்குர்ஆனுடைய வசனங்கள். திருக்குர்ஆனுடைய வசனங்களில் அல்லாஹு தாலா நிறைய நமக்கு வாழ்க்கை வழிமுறைகளை சொல்லியிருக்கிறான். அதில் இன்ன வசனத்தை ஓதினா இன்ன விஷயம் நடக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதனால் ஆதாரபூர்வமாக உங்களுக்கு அத்தியாயம் வசனத்தோட சில வசனங்களை உங்களுக்கு நான் இதில் இந்த குர்ஆனுடைய வசனத்தை ஓதினா இந்த பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நான் இனி தொடர்ச்சியாக இதில் சொல்லிட்டு வர்றேன். இதில் இன்றைக்கி நாம் முதல் விஷயம் எதை பார்க்க போகிறோம் அப்படின்னா, பழங்கள் நாம் சாப்பிட்றோம் இல்லை, அந்த பழங்களை நாம் அறுத்து சாப்பிடும்போது அது நமக்கு ரொம்ப சுவையாக இருக்கணும் அப்படின்னா இந்த ஒரு வசனத்தை ஓதிட்டு நாம் அந்த பழங்களை அறுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் அது நமக்கு ரொம்ப சுவையானதாக இருக்கும். அது என்ன வசனம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் ஃபதபஹூஹா வமா காது எஃப் அலூன். இந்த வசனத்தை நாம் ஓதினோம்னா அல்லாஹு தாலா நாடினால் அந்த பழம் நமக்கு ரொம்ப சுவையானதாக இருக்கும். அத்தியாயம் வந்து ரெண்டு வசனம் எழுபத்தி ஒன்று. இன்ஷா அல்லாஹ் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட குர்ஆனுடைய வசனங்களை நம்ம பயன்படுத்தினோம் அப்படின்னா அன்றாட வாழ்க்கையில் நம்மளுடைய நடைமுறைகள் எல்லாமே ஒரு ஷைத்தானுடைய தீங்குகளை விட்டு ஒரு மாற்றம் ஏற்படும். அதனால் இந்த மாதிரி சின்ன சின்ன துஆக்களை நீங்கள் மனனம் செஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய லைஃப் லைஃபுடைய ஸ்டைலையே நீங்கள் மாற்றிக்கலாம். அல்லாஹுடைய வழியில் ரொம்ப ஈஸியான முறையில் நீங்கள் பயணம் செய்யலாம். அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு இதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.